தெரிஞ்சும் ஒரு மோசமான ஒரு பொறுக்கிக்கு வந்து பிரதமர் modi பிரச்சாரம் பண்றாரு. இந்த நேரத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த தேர்தல் பிரச்சார நேரத்துல அங்க இருக்கிற இவருக்கு எதிரிங்க இருப்பாங்கல்ல, இந்த பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு எதிரிங்க இருப்பாங்கல்ல, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த இந்த ஆள் பண்ணனதெல்லாம் அந்த படத்துல வர மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, பலாத்காரம் பண்ணி பண்ணி அதை வந்து வீடியோவா கன்வெர்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டாங்க. வீடியோவை எடுத்து வச்சதை ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு வீடியோக்கள் ஆயிரத்தி ஐநூறு வீடியோக்களையும் அதை வந்து பென் டிரைவா மாத்தி அவன் ப பணியாளர் அதுக்குன்னு வேலையாட்கள் போட்டு வச்சிருப்பாங்கல்ல, அவங்க வந்து இந்த வீடியோ வந்து ரிலீஸ் பண்றாங்க. இவன் பண்ற அட்டூழியத்தை தாங்க முடியாம ரிலீஸ் பண்றாங்க. ரிலீஸ் பண்ணி அது வந்து ஒவ்வொருத்தர் வீட்லயும் ஏறக்குறைய ஐயாயிரம் பென் டிரைவ் போடப்பட்ட காப்பி போடப்பட்டு ஒவ்வொருத்தர் வீட்லயும் நோட்டீஸ் போடுற மாதிரி தேர்தல் நேரத்துல போட்டுட்டு வந்துட்டாங்க. அப்படி வெளியே வந்ததான் இது. பாராளுமன்ற தேர்தலின் போது மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. அது அந்த பிரஜ்வல் ரேவண்ணா அந்த வழக்கு பரபரப்பாக பேசப்பட்டது. அப்போ அந்த தேர்தலுக்கு முன்னாடி நாள் வந்து ஓட்டு கூட போடாம ஜெர்மனிக்கு தப்பிச்சு போயிட்டான். இப்போ த ஜெர்மனிக்கு தப்பிச்சு போறான் அப்படின்னாக்க யாருடைய ஆதரவால தப்பிச்சு போக முடியும்? ஒன்றிய அரசாங்க கையில தான் ஏர்போர்ட் இருக்கு. பிரதமர் வந்து தப்பிக்க வச்சுட்டாரு. தப்பிக்க வச்சுட்டு ஜெயிச்ச உடனே வந்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி தப்பிச்சு போயிட்டான். பார்த்தாக்க தோத்து போயிட்டான்.